இன்னொரு தெம்மாங்கு பாடலின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. வாழ்க வளமுடன். இந்த பாட்டில் வந்து கேப்டன் வந்து சும்மா துள்ளுவார், செம்ம டான்ஸு, நல்லா ஒரு குறும்பு, அருமையாக இருக்கும். அந்த பாட்டை பார்க்கவே நல்லாயிருக்கும். Stay tuned. God bless you all. அடிமானா மதுரையில மல்லியப்பு வித்த புள்ள, வீணா வளர்ந்த புள்ள, வெப்பந்தோப்பு தென்னம்புள்ள, வேணா எங்கிட்ட குறும்பு, விட்டு விலகி தானா அங்கிட்டு ஒதுங்கு. அடிமானா மதுரையில மல்லியப்பு வித்த புள்ள, வீணா வளர்ந்த புள்ள, வெப்பந்தோப்பு தென்னம்புள்ள, வேணா எங்கிட்ட குறும்பு, விட்டு விலகி தானா அங்கிட்டு ஒதுங்கு. ரத்தின மணிய சுத்துற கிளிய குப்பையில் மோளச்ச வெத்தல கொடிய அச்சாரம் வைக்காம முத்தார இங்க எதுக்கு மானா. அடடடட வா வா வயசு புள்ள, வட்டம் இடும் சின்ன புள்ள, பூவா மணக்கும் புள்ள, பொட்டு வச்ச பொட்ட புள்ள, தானா இறங்கி நிக்குது உங்க நினப்பு தேனா வந்து இனிக்குது, தானா இறங்கி நிக்குது உங்க நினப்பு தேனா வந்து இனிக்குது. தாளாது தள்ளி நடந்திடக்கூடாது. சிங்கிடி சிங்கி ஏஹே சீனுக்கு சிங்கி ஓஹோ, கூடாது தோங்கோர சொல்லக்கூடாது. சிங்கிடி சிங்கி ஆஹா சீனுக்கு சிங்கி தானா கனியாது, இது போல கனியேது, அடவேனா முடியாது, தள்ளி போமா படியாது. வெத்தலை மடிச்சு மெத்தையில் கொடுத்து உன்னோட ஒன்னாக உன் வீட்டை தேடி வரவாவா. அடிமானா மதுரையில மல்லியப்பு வித்த புள்ள, வீணா வளர்ந்த புள்ள, வெப்பந்தோப்பு தன்னம் புள்ள, தானாக இறங்கி நிக்குது உங்க நினப்பு தேனா வந்து இனிக்குது. கூடாது வக்க மறந்திடலாகாது. சிங்கிடி சிங்கி ஆஹா சிறுக்கு சிங்கி ம்ஹும். தாங்காது தங்க தட சொல்லலாகாது. சிங்கிடி சிங்கி ஆஹா சீனுக்கு சிங்கி ஓஹோ, வேணா விளையாட்டு அடி நீயா வழி மாத்து, அடநேரா வேற பார்த்து கொஞ்சம் வாயா இடம் பார்த்து. உச்சியில் கிறுக்கு உச்சத்தில் இருக்கு உன்னோட சங்காத்தம் தப்பாகும் எப்பொழுதும் ஆனா.
அடடடட வாயா வயசு புள்ள வட்டமேடும் சின்ன புள்ள பூவ மணக்கும் புள்ள பொட்டு வச்ச பொட்ட புள்ள தேனாக இறங்கி நிக்குது உங்க நினப்பு தேனா வந்து நிக்குது தானாக இறங்கி நிக்குது உங்க நினப்பு தேனா வந்து நிக்குது. ரத்தின கிளிய சுத்துது வெளிய முத்திர போட வந்தது தனிய எப்போதும் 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 அள்ளி எடுவாவா. சிடுக்கு சிடுக்கு சிடு சிடுக்கு சிடுக்கு சிட மானா மதுரையில மல்லியப்பு வித்த புள்ள வீணா வளர்ந்த புள்ள வெப்பந்தோப்பு தென்னம் புள்ள வேணா எங்கிட்ட குறும்பு விட்டு விலகி தானா அங்கிட்டு ஒதுங்கு. வேணா எங்கிட்ட குறும்பு விட்டு விலகி தானா அங்கிட்டு ஒதுங்கு. ம்.